நீண்ட நாள் நம்மளுக்கு கனவு நிறைவேற போதையா. இதுவரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு நம் வாழ்வில் நடைபெறக்கூடிய காலமாகும். எப்படி சொல்றதுன்னா, உடல் உபாதை அவையெல்லாம் வருமா, நீங்குமா, நீங்காதா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், அதாவது பிள்ளைகள் வழியில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அவையெல்லாம் மாறக்கூடிய காலமா. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், தமிழ் மாத ராசி பலனை நாம் பார்ப்ப இருப்பது ஆவணி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஐயா, நீண்ட நாளாக நாம் எதிர்பார்த்திருந்த பிரச்சனை விலகப் போகிறது. இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதனா இருந்திருந்தால் அதிலிருந்து நாம் வெளியே வரப்போகிறோம். ரொம்ப நாளாக நீடிச்சிருக்கையா என் கேஸு எதுவுமே நிறைவேறல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நன்மையான காலம். ரொம்ப நாளாக என் கேஸ் போட்டு இழுத்து அடிச்சுட்டுக்கையா, என்னால் முடியலை, நாம் எதனா ஒன்று அதில் பஞ்சாயத்தாவது பண்ணியாவது அதை வித்ட்ரா பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான காலம் ஐயா. ஏன்னா இது 11ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து, இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கார் செவ்வாய் பகவான், நம்ம 5ஆம் அதிபதி, அவரே தான் 12ஆம் அதிபதியும் கூட. அவர் 7ஆம் இடத்தில் சம்பந்தப்பட்டு வெற்றி சாணத்துக்கு அமைப்பை பெறப்போகிறோம். நம்ம குரு பகவான் ஏற்கனவே அவரோட இருந்தார், குருமங்கள யோகம் பெற்றும் இருந்தார். இந்த ராசிநாதனுடைய தன்மை, அந்த கிரகத்தினுடைய தன்மையும் பார்த்து நாம் சொல்லணும். அவங்க அமர்ந்திருக்க இடம் 7ஆம் இடத்தினுடைய கிரகம்தான் நம்மளுடைய நேரடியாக பார்க்கும். அந்த பார்வை நம்ம மேலே படுறதால இது வரைக்கும் இல்லாத இருந்த அமைப்பு நம்மளுக்கு சேரப்போகுது. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, போர்க்குணம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வேலையில், அதாவது எப்படி சொல்றதுன்னா, வேலை சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும், கோர்ட்டு வம்பு வழக்குகளாகட்டும், அவையெல்லாம் இந்த மாதம் தீர்க்கக்கூடிய காலங்களாகும். ஐயா, அது போலீஸ் ஸ்டேஷனோ எங்கன்னா போய் சென்று நாம் அதை பார்த்து பிரச்சனையிலேருந்து தீர்த்துட்டு நாம் வெளியே வந்துடுவோம். ரொம்ப நாளாக இருக்குதுங்க, வீட்டு தகராறு, பக்கத்து வீட்டு தகராறு, அண்டை வீட்டு தகராறு, நம்ம வீட்டிலே ஏற்படக்கூடிய தகராறு, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்லா இருக்குது ஐயா, நல்லா இருக்குது, ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரே தான் 6ஆம் அதிபதியும் கூட. நம்மளுக்கு 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அந்த தேதியிலே நம்மளுக்கு 11ஆம் தேதியிலே இடம்பெயரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க. சிம்மத்தில் இருப்பார், அவரே என்ன பண்ணுவார்னா இடம்பெயர்ந்து கன்னிக்கு இடம்பெயரக்கூடிய காலமாக, நீச்சகதி வரக்கூடிய காலமாக இருக்குது.
நீச்சகதி பெற்றாலும் அவருடைய பார்வை, செவ்வாயுடைய பார்வை நேரடியாக அங்கும் பார்க்குது. 4, 7, 10, அதாவது 8ஆம் இடம் 2ஆம் இடத்தும் என்று சொல்லக்கூடிய வரவு ஐயா. தொழில் ஸ்தானத்தையும் பகவான் செவ்வாய் பகவானையும் பார்வையிடுறாரு. அதான் சொன்னேனே, திடீர் வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தொழில் ஸ்தானம் இனிமேல் கொடுக்க போகுது ஐயா. நாம் இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணலாம், இப்போ புதிய பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் ஐயா. வெளியூர்லேயோ வெளிநாடுலையோ எதனா ஒரு இடத்துல இந்த மாதம் நாம் ஸ்டார்ட் பண்ணி தான் விடுவோம். எங்கன்னா ஒரு பிஸ்னஸ் நம்ம தொடங்குற மாதிரி இந்த வாய்ப்பினை பெறக்கூடிய காலமாக அமைப்போது. அதை முதலீடு செய்யறதுக்கெல்லாம் நம்மளுக்கு வாய்ப்பு வந்துடும் ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. நல்லா இருக்குது ஐயா. தனுசு ராசி இந்த மாதம் ஆவணி மாதம் நம்மளுக்கு ஏற்புடைய மாதமாக இருக்க போகுது. என்னென்னா பணம் போட்ட முதல் இப்போதைக்கு எடுக்க முடியாது, பொறுமையாக தான் நம்ம எடுக்கணும். மூலதனம் செய்து நாம் தொழிலை மேம்படுத்தலாம். இதெல்லாம் நாம் செஞ்சுருவோம். புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், நம்ம ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுவும் இல்லாமல் 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், இது வரைக்கும் ஆட்சியே பெறாதிருந்த சூரிய பகவான் 1ஆம் தேதியிலேருந்தே ஆட்சி பெறப்போகிறார். நம்மளுக்கு 31ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே தான் இருக்க போகிறாரு. 8ஆம் இடத்துல இருந்து தொந்தரவுகளை கொடுத்திருந்தவர், தந்தை ஸ்தானத்துக்கு உடலில் பிரச்சனை கொடுத்திருந்தவர், அந்த மாதிரி தொந்தரவுலாம் விட்டு விலகி இப்போ 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அவர் அமர்ந்து ஆட்சி பெறுவது. அதுவும் இல்லாமல் 7ஆம் அதிபதியும் 17ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் நேராக 9ஆம் இடத்துக்கு வந்து சேர்றது நம்மளுக்கு உன்னதமான வருமானத்தை தரக்கூடிய பாக்கியம் பெறப்போம். இது வரைக்கும் உன்னதமான வருமானம் இல்லையா, வண்டி கிடைக்க போகுது. நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அதுக்கு மட்டும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கங்க. தாயாரில் உடல்நலத்தில் சற்று கவனம் தேவை இந்த நேரத்துக்கு. ஏன்னா சுக்கிர பகவானுடைய பார்வை அங்கே நேரடியாக பதிவுதால அந்த தாயாரின் உடல்நலத்தில் சற்று கவனங்கள் தேவைப்படுது ஐயா. ராகு பகவான் சுக்கிர பகவான் பார்த்தாலும் சரி, சனி பகவான் பார்த்தாலும் சரி, சூரிய பகவான் பார்த்தாலும் சரி, சற்று சஞ்சலம் தரும். தாயாரால் வருமானம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. அதன் மூலியமாக செலவினங்கள் செய்தாலும் நல்ல ஒரு அமைப்பையும் பெறப்போகிறோம். தந்தை ஸ்தானம் வலுவாக இருக்கக்கூடிய காலமாகும். அவர் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். சற்று சற்று தந்தையாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை ஐயா. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை நேரடியாக சூரியன் மேலே விழுவதாலையும் அவர் 9ஆம் அதிபதியாக நம்மளுக்கு வர்றத்தாலையும் தந்தையாரின் உடல்நலத்தில் சற்று கவனங்கள் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கும் கையுமா கொஞ்ச நாளைக்கு சுத்த வேண்டியதாக இருக்கும். 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்துல புதன் பகவானும் 9ஆம் இடத்திலே இருப்பதாலையும், 10ஆம் அதிபதி அவர் தான் தொழில்காரகன், கிடைவாம தான் இருக்கார். அவர் உச்சம் பெறத்துக்கு ஒரு படி குறைவாக இருக்கார், அவ்வளோதானே கண்டி. அதுக்கு முன்னே நீச்சகதி பெற்றிருக்காரு நம்மளுக்கு லாபாதிபதி.
லாபம் தரக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சகதி 10ஆம் இடத்துல பருவதும், நம்ம தொழிலில் போட்ட முதல்ல மட்டும்தான் எடுக்க முடியாது. ஆனால் தொழில் நன்றாக விரிவடைந்து காணக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. பயப்படணும் அவசியம் இல்லை. குறைவான முதலீடாக நம்மளுக்கு லாபங்களை தரக்கூடிய பாக்கியம் பெறும். வேலை சார்ந்த விஷயமெல்லாம் நல்லா இருக்குதுயா, பயப்படணும் அவசியம் இல்லை. கூடுதல் அமைப்பை பெறக்கூடிய காலம்தான், ஒன்றும் பயப்படணும் அவசியமும் கிடையாது. தாயாரில் உடல்நலத்தில் சற்று கவனமும் தேவை தான் சுவாமி. இந்த நேரத்தில் தாயாரின் உடல்நிலையும் கவனம் தேவை, தந்தையார் உடல்நலத்தில் சற்று அதிக கவனம் தேவை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். அவங்களால் ஏற்படக்கூடிய இது வரைக்கும் சொத்துக்கள் எனக்கு கிடைக்கல சாமினா இந்த மாதம் அதை பற்றிலாம் பேசுவாங்க. பயப்படணும் அவசியமே இல்லை. இது வரைக்கும் மாதத்தில் நம்மளுக்கு எதுவும் கிடைக்காத ஒரு பஞ்சாயத்து இல்லைங்க. நானும் எத்தனையோ முறை எங்கள் அப்பா கிட்ட கேட்டுட்டு எதுவும் கிடைக்கல அப்படின்றமெல்லாம் அந்த நிலைமையெல்லாம் மாறி பெரிய லெவலில் நாம் வர்றதுக்கான வாய்ப்பாக இந்த மாதம் திகழப்போகிறது. வருமுன் காப்போம் என்று சொல்வோம் இல்லவா, அது தனுசு ராசிக்கே பொருந்தும். நம்ம குழந்தைங்களை கூட திருமணம் ஆகிட்டு இருக்கோம், நான் இல்லைன்னே சொல்லலை. அவங்களால லவ் மேரேஜ் கூட பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவையெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் ஐயா அப்படின்ற கொள்கைக்கெல்லாம் நம்ம மாறிடுவோம். நாம் இனிமேல் அதை மாறக்கூடிய காலமாக இந்த காலம் வரப்போகிறது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் முழுவதும் விநாயகப் பெருமானை, அதாவது முழுமுதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வராய நமக என்று சொல்லி வர சொல்லி வர அந்த சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அதெல்லாம் விலக போதும். அதுவும் இல்லாமல் அந்த நாராயணன், அந்த முருகப்பெருமானும் நாராயணன், அந்த காக்கும் கடவுளான கந்தனையும் கண்ணனையும் வழிபட வழிபட, ஏன்னா ஆவணி மாதம் தான் கிருஷ்ண ஜெயந்தி வருது. இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன சொல்லுவாங்களா, ஆவணி திருநாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான், அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்த கண்ண பரமாத்மா வரக்கூடிய விரதமாக இந்த மாதம் முழுவதும் இருக்கின்றது. நாம் அந்த கண்ண பரமாத்மையும் வணங்குங்க. அந்த காக்கும் கடவன் கோவிந்தனும் கோபாலன் என்று சொல்லக்கூடிய கண்ண பரமாத்மை வணங்குங்க. உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஏன்னா அந்த நேரத்தில் குரு சந்திர யோகம், நம்ம சந்திரன் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு பகவானும் அங்கே தான் வீற்றிருக்கார். அந்த பகவானுடைய பார்வை அவங்க மேலே படும் பொழுதெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக விளங்கப் போகிறது. பெரிய பெரிய மாற்றங்கள் தரப்போறார் ஐயா. இந்த மாதம் நம்மளுக்கு பெரிய பெரிய மாற்றங்களும் பெரிய பெரிய முன்னேற்றங்களும் காணக்கூடிய காலமாகும். உடல் நலத்திலும் தாயார் உடல்நலத்திலையும் தந்தையார் உடலிலையும் சற்று கவனங்கள் தேவையாகனி, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. விதி விலக்கல்ல. இது வரைக்கும் இல்லாத பிஸ்னஸை நாம் புதுசாக ஒரு ஷேர் மார்க்கெட்டோ இல்லை மறைமுக வருமானத்தையோ நாம் பெறதான் போகிறோம். அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் சுவாமி. திடீர் வாய்ப்புகள் வேலை சார்ந்த விஷயத்திலையும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் நல்லா கைகூடக்கூடிய காலமாகவும் சற்று கவனத்துடன் இருக்கக்கூடிய நாட்களாக இந்த 13ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் உடல் நலத்திலையும் மனநலத்திலையும் குடுக்கல் வாங்கலிலும் சற்று கவனங்கள் தேவை. 12ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பினை பெறுவோம். ஊர் பயணம் என்று சொல்லக்கூடிய வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணமோ நம்மளுக்கு கிடைக்க காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா வெளிநாடோ வெளியூரோ நம்மளுக்கு இந்த மாதம் அக்ரிமெண்ட்டு போடுற மாதிரியே வரும் சாமி. வெளியூர் போகிறதுக்கோ வெளிநாடு போகிறதுக்கோ நம்மளுக்கு இந்த மாதம் அந்த அக்ரிமெண்ட்லாம் போடுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தனுசு ராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த மாதம் முழுவதும் காணப்போகிறோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த விநாயகப் பெருமானையும் கண்ணனையும் வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.